சான்ஸே இல்லைங்க. ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. எதிர்பார்க்காத ட்விஸ்ட். நல்லவங்க கெட்டவங்களா இருக்காங்க, கெட்டவங்க நல்லவராங்கிறாங்க. அப்பா உண்மையிலே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. கடைசி சீன்ல ரொம்ப அழுக வச்சுட்டாரு சார். அந்த லாஸ்ட் சீன் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு இதுனா த்ரில்லிங் ஃபிலிம்னா த்ரில்லிங் மட்டும் இல்லாம அதுல சில குணச்சித்திர வேடங்களையும் கலந்து கிட்டத்தட்ட ஃபென்டாஸ்டிக். இது வந்து சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டைரக்டர், கோரியோகிராஃபர் எல்லாருமே சான்ஸே இல்லை சார். ரொம்ப ஒரு அட்ராக்டிவா இருந்துச்சு. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து இது ஒரு பெரிய அங்கீகாரமா கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப ஆசைப்படுறேன் சார்.
உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க, எப்படி நடிச்சிருக்காரு?
என்னோட ஸ்டைல் இல்லையா?
ஏதாவது ஒரு சீன் சொல்லுங்க.
ஏய்
ஏய்,
நான் கை மறைக்குது நான் மூஞ்ச.
ஆனா இங்கே மறைக்குதுண்ணே.
இந்த பக்கம் இந்த பக்கம்
அண்ணா அந்த பக்கம் கேமரா தெரியல பாருண்ணா, அந்த பக்கம். நோ, இந்த பக்கம் கை மறைக்குதுண்ணா, எனக்கு தெரியலண்ணே. அந்த பக்கம்
தலைவா, இந்த படத்துல ஒரு சீன் பண்ணி காட்டுங்க.
இந்த படத்துல இந்த படத்துல கஜினிலேயே இருக்காதீங்க.
இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன் ஒன்று பண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
இந்த படத்துல ஒரு சீனா அது கடைசியில ஆக்சிடென்ட் ஆகி சதீஷ் அண்ணா ரொம்ப அழுவாரு.
கார் இருண்ணா இருண்ணா கார்லாம் எடுத்துன்னு உள்ள வரோம், இருங்க. ஆக்சிடென்ட் ஆகிறோம்.
தலைவா, நீங்க பாட போறதா கேள்விப்பட்ட ஒரு பாட்டு ஒன்று பாடிருங்க.
என்ன சார்
நீங்க அடுத்து பாட போறீங்களா? ஒரு பாட்டு ஒன்று பாடிருங்க.
பாட்டா சார்?
லீ
நான் கண்டிப்பா பாடுறேன் சார் உங்களோட இதனால. சொல்லாமலே யார் பார்த்தது
நான் எங்க கேட்டேன் கேள்வி? அவன் தானே கேட்டான்.
நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி இது காதலா, தீ குளிர்கின்றதே
ஆனா லைவ்ல
சத்தமாண்ணா சத்தமாண்ணா.
அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே.
முடிச்சிட்டுங்களா?
Okay okay.
அண்ணா அண்ணா பிக் பாஸை பத்தி போயிட்டு இருக்குல்ல, அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
ஏய் இரா இரா பிக் பாஸ்ங்கிறதே கேட்டுதான் சொல்லிக்கிறாரா? என்ன அவ அவங்கள பத்தி ஒரு விஷயம் போயின்னு இருக்கு, அது சரியா தவறா?
பிக் பாஸ பத்தி
ஆமா, பிரியங்கா ரெண்டு பேரும் சண்டை வந்தாங்கல்ல,
ஏங்க பிக் பாஸ் இல்லைங்க, அது குக் வித் கோமாளிங்க.
ஆமா சார்.
குக் கோமாளி
நீங்க பிக் பாஸ் உடனே என்ன எல்லா மீடியாவும் என் பேரை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி எதுவும் கொஸ்டின் கேட்க
பேசுறாரு இல்லையா, அவங்க சண்டை
இல்ல, பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காங்களா?
சார்?
பிரியங்கா ஆல்ரெடி போயிட்டாடா.
அதிகாரப்பூர்வமா வரல, பட் எல்லா மீடியாக்களும் என்னோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு சார்.
அவரு கேட்ட சண்டை.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. வாய்ப்பு கிடைச்சா கிட்டத்தட்ட சார் இருநூறு யூடியூப் சேனலோட இன்டர்வியூ கடந்து ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள்லாம் கடந்து வெற்றியா போயிருக்கேன். கண்டிப்பா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போனா வெற்றி வின்னர் அந்த வெற்றி வாய்ப்பு
உங்களை கூப்பிடலன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க வந்து வெளியில கூப்பிட்டுங்கிறாங்க கூப்பிட்டுங்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புரளி கிளம்பி இருக்கீங்களா? அதை பத்தி கேட்க சொன்னாங்க.
இல்ல சார். அது என்னன்னா vijay tv எப்பயுமே எல்லாமே சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க. Vijay television sir last fraction of second முதற்கொண்டு என்னன்னாலும் நடக்கும். ஸோ நீங்க தைரியமா இருங்கன்னு மக்கள் திருப்பி மகேசன் தீர்ப்பு சார்.